பல்கலைக்கழகங்களை காப்போம் என்ற தலைப்பில் முரசொலி நாளேடு தீட்டியுள்ள தலையங்கத்தில் பல்கலைக்கழகங்களில் துணைவேந்தர்களை நியமிப்பது தொடர்பாக பல்கலைக்கழக நிதி நல்கை குழு வெளியிட்ட வரைவு நெறிமுறைகளை திரும்பப் பெற வேண்டுமென்று ஒன்றிய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதானுக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் கடிதம் எழுதியுள்ளதை சுட்டிக்காட்டியுள்ளது. இதன் தொடர்ச்சியாக மாநில முதலமைச்சர்களுக்கும் அவர் கடிதம் எழுதியிருப்பதையும் பல்கலைக்கழக நிதி நல்கை குழுவின் வரைவு நெறிமுறைகளை திரும்பப் பெற வேண்டுமென 9/1/2025 அன்று தமிழ்நாடு சட்டமன்றத்தில் தீர்மானம் நிறைவேற்றியதை போன்று உங்கள் மாநில சட்டமன்றத்திலும் தீர்மானம் நிறைவேற்றுங்கள் என்று அதில் குறிப்பிட்டுள்ளதையும் முரசொலி நாளேடு எடுத்துக்காட்டியுள்ளது. இதில் மிக மிக முக்கியமானது பல்கலைக்கழகங்களின் துணைவேந்தர்களை நியமிப்பதாகும். பல்கலைக்கழக துணைவேந்தர்களை நியமிக்கும் அதிகபட்ச அதிகாரத்தை ஆளுநர்களிடமிருந்து பறித்தாலே பல்கலைக்கழகங்கள் உருப்பட்டுவிடும். துணைவேந்தர் தேர்வுக்குழுவில் UGC பிரதிநிதியும் இருக்க வேண்டும் என்ற பாஜகவின் பிடிவாதத்தால் இந்தியாவின் பல்வேறு மாநிலங்களில் பல்கலைக்கழகங்களின் செயல்பாடு முடக்கப்பட்டு கிடக்கிறது. மேற்கு வங்கத்தில் 32 பல்கலைக்கழகங்களுக்கு 17 மாதங்களாக துணைவேந்தர்கள் இல்லை. உச்சநீதிமன்றம் தலையிட்டுத்தான் பிரச்சினையை முடிவுக்கு கொண்டு வந்தது. உச்சநீதிமன்ற முன்னாள் தலைமை நீதிபதி யு யு லலித் தலைமையிலான குழு துணைவேந்தர்களை தேர்வு செய்து அதனை முதலமைச்சருக்கு அனுப்பி அவர் ஆளுநருக்கு அனுப்பி 17 மாதங்கள் கழித்து 32 பல்கலைக்கழகங்களுக்கும் துணைவேந்தர்கள் நியமிக்கப்பட்டதாக முரசொலி நாளேடு கூறியுள்ளது. தமிழ்நாட்டில் 5 பல்கலைக்கழகங்களில் துணைவேந்தர்களை இன்னும் நியமிக்க முடியவில்லை. மாநில முதலமைச்சர்களே பல்கலைக்கழக வேந்தர்களாக இருக்கலாம் என்று சட்டம் போட்டாலும் அதற்கும் ஆளுநர் அனுமதி தராமல் இருக்கிறார். ஆளுநரின் அதிகாரத்தை குறைக்கும் சட்டத்துக்கு ஆளுநர்தான் அனுமதி தர வேண்டும் என்று விதி இருப்பதே ஜனநாயக விரோதம் அல்லவா என முரசொலி நாளேடு வினவியுள்ளது. மாநில அரசின் சட்டங்களுக்கு ஆளுநரின் அனுமதி முக்கியம் என்பதையே நீக்கியாக வேண்டும். இத்தகைய கெடுதல் போதாது என்று கல்வியாளர்கள் அல்லாதவர்களை துணைவேந்தர்களாக நியமிக்கலாம் என்று இப்போது விதியை கொண்டு வந்து நுழைக்கிறார்கள். மஞ்சள் நோட்டீஸ் கொடுத்து மூடப்பட்ட ஒரு தொழிற்சாலையின் மேனேஜரை இனி துணைவேந்தராக்கலாம். கார்ப்பரேட் கம்பெனியாக பல்கலைக்கழகங்களை மாற்றப் போகிறார்கள். இதுதான் UGCயின் புதிய விதியாகும். இதற்கு என்ன காரணம்? இது RSS BJP ஆட்களை துணைவேந்தர்களாக நுழைக்கும் தந்திரமாகும். யாரை வேண்டுமானாலும் ஆளுநராக்கி ஒரு மாநிலத்தின் கழுத்தை அறுக்கலாம் என்பதைப் போல யாரை வேண்டுமானாலும் துணைவேந்தராக்கி பல்கலைக்கழகங்களை ஒழிக்கலாம் என்று நினைக்கிறார்கள். தமிழிசையோ KT ராகவனோ ஒரு பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தரானால் என்ன ஆகும் என்பதை சிந்தித்து பாருங்கள் என முரசொலி நாளேடு கூறியுள்ளது. அகில இந்திய அளவில் துணைவேந்தர் தேர்வை நடத்தப் போகிறார்களாம். இது தமிழ்நாட்டில் இருக்கும் திறமையான கல்வியாளர்களை பாதிக்கும். ஒரு சூரப்பா வந்த பிறகுதான் அண்ணா பல்கலைக்கழகத்தின் பெயரே குட்டிச்சுவரானது. இப்படி பல சூரப்பாக்கள் வருவார்கள்.
பூனா திரைப்பட கல்லூரிக்கு எந்த தகுதியும் இல்லாதவர் நியமிக்கப்பட்டார் என்று அங்குள்ள மாணவர்களே போராட்டம் நடத்தினார்கள். ICSSR ஆராய்வு நிறுவனத்துக்கு அதில் தொடர்பு இல்லாத ஒருவரை தலைவராக போட்டார்கள். ICCR என்ற இந்திய கலாச்சார ஆய்வு நிறுவனத்துக்கு பாஜக எம்பியான வினய் சகஸ்ரபுத்தேவை நியமித்தார்கள். வாழ்நாளில் ஒரு ஆய்வுக் கட்டுரையை கூட எழுதாத சுதர்சனராவ் என்ற ஒருவரை ICHR என்ற வரலாற்று ஆராய்ச்சி கழகத்தின் தலைவராக நியமித்தார்கள். புகழ்பெற்று வரலாற்று ஆசிரியர்கள் 22 பேர் கொண்ட குழுவை அவர் வந்ததும் கலைத்து சாதனை செய்தார். அகில இந்திய பல்கலைக்கழக ஆசிரியர் மன்றங்களின் தலைவரான பேராசிரியர் ஜேம்ஸ் வில்லியம்ஸ் இதுகுறித்து விரிவாக எழுதியிருப்பதாக முரசொலி நாளேடு தெரிவித்துள்ளது. பல்கலைக்கழகங்கள் மாநில அரசின் முழுமையான நிதி உதவியால் தான் நடக்கின்றன. எனவே மாநில அரசுகளின் எண்ணப்படிதான் பல்கலைக்கழகங்கள் நடத்தப்பட வேண்டும். மாறாக ஆளுநர்கள் தங்கள் விருப்பத்துக்கு நடத்தலாம் என விட முடியாது. ரவி இப்போது இருப்பார், நாளை மணிப்பூர் ஆளுநராக பந்தாடப்பட்டு விடுவார். அவரால் நியமிக்கப்படும் துணைவேந்தர்களுக்கு அவரால் உத்தரவாதம் தர முடியுமா என முரசொலி நாளேடு கேள்வி எழுப்பியுள்ளது. மாணவர் சேர்க்கை விதிமுறைகள் இன்னும் கேவலமாக இருக்கின்றன. இளநிலை மற்றும் முதுநிலை மாணவர் சேர்க்கைக்கு நுழைவுத் தேர்வு நடத்துதல் மிக மோசமானது ஆகும். இறுதித் தேர்வுகளில் வெற்றி பெற்றுதான் அவர்கள் வருகிறார்கள். அவர்களுக்கு மீண்டும் நுழைவுத் தேர்வு வைப்பது அபத்தமாகும். நுழைவுத் தேர்வுகள் பின்தங்கிய மாணவர்களின் உயர்கல்விக்கான சேர்க்கையை குறைத்துவிடும். மாறுபட்ட கல்வி முறைகள் கொண்ட நாட்டில் ஒரே விதமான நுழைவுத் தேர்வு என்பது நடைமுறைக்கு ஒவ்வாது. மாணவர்கள் தங்கள் மேல்நிலை பள்ளி பாடப்பிரிவை பொருட்படுத்தாமல் எந்த ஒரு பட்டப்படிப்பையும் தொடர அனுமதிக்கும் முறை என்பது போதுமான அடிப்படை பாட அறிவு இல்லாமல் உயர்கல்விக்கு செல்லும் மாணவர்களுக்கு தேவையற்ற கல்வி அழுத்தத்தை உருவாக்கும். கலை பாடங்களை படித்தவர்களை அடுத்து உயர் பொறியியல் பாடம் படிக்க அனுமதிப்பதும் மிக மோசமான பின்விளைவுகளை உருவாக்கும். என்ன மனநிலையில் இதுபோன்ற விதிமுறைகள் வகுக்கப்பட்டது என தெரியவில்லை. யாரும் படிக்கக்கூடாது, படித்தாலும் உருப்படக்கூடாது என்று நினைப்பவர்களால் தான் இதுபோன்ற விதிமுறைகளை வகுக்க முடியும் என முரசொலி நாளேடு விமர்சித்துள்ளது. பல்கலைக்கழகங்களை உருவாக்கும் அதிகாரம் மாநில பட்டியலில்தான் இருக்கிறது. அப்படியானால் பல்கலைக்கழகங்களை நிர்வகிக்கும், வழிநடத்தும், தலைமை வகிக்கும் அதிகாரம் மாநில அரசுகளுக்கு வேண்டாமா என வினவியுள்ள முரசொலி நாளேடு, பல்கலைக்கழகங்களை காக்க கல்வியாளர்கள், ஆசிரியர்கள், மாணவர்கள் முன்வர வேண்டும் என்று அழைப்பு விடுத்துள்ளது.